பாடகர் ஜெயச்சந்திரன் யாரு? இந்த சூப்பர் ஹிட் பாட்டெல்லாம் இவர் பாடினதா? மூணு தலைமுறை நடிகர்களுக்கு பாடல்கள் பாடியிருக்கக்கூடிய பழம்பெரும் பின்னணி பாடகர் பி ஜெயச்சந்திரன் தன்னோட எண்பதாவது வயதுல உடல்நலக்குறைவு காரணமா உயிரிழந்துட்டாரு. இதுவரைக்கும் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அப்புறம் ஹிந்தி மொழிகள்ல பாடியிருக்காரு. ஜெயச்சந்திரன் அப்படிங்கிற இவரோட பேரை கேட்டதுமே நிறைய பேர் இவரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இவர் ஒரு மலையாளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷம் மார்ச் மாசம் மூணாம் தேதி கேரளாவுல பலியத்து ஜெயச்சந்திர குட்டன் அப்படிங்கிற பேரோடு பிறந்தாரு. திரைத்துறைக்கு வந்ததுக்கு பின்னாடி இவரோட பேரு ஜெயச்சந்திரன் அப்படின்னு மாறி போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் கேரள மாநிலத்துல நடந்த இளைஞர் திருவிழாவுல கலந்துகிட்டு மிருதங்கம் வாசிச்ச இவரு பதினாலு வயசுலயே சிறந்த மிருதங்க கலைஞருக்கான விருதை வென்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் மணிப்பயல் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா தமிழ்ல இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனால பின்னணி பாடகரா அறிமுகப்படுத்தப்பட்டாரு. அந்த படத்துல இவர் பாடின தங்கச்சிமிழ் போல் அப்படிங்கிற பாட்டு நல்ல வரவேற்பு பெற்றது. மலையாளம் இவரோட தாய்மொழி அப்படின்னாலும் தமிழ்ல இவரோட உச்சரிப்பு ரொம்பவுமே தெளிவா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் வரைக்கும் சுமார் மூணு தலைமுறை நடிகர்களுக்கு பாடியிருக்கக்கூடிய பி ஜெயச்சந்திரன் கடைசியா ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் வெளியான வன்முறை திரைப்படத்துல சின்ன பூவே அப்படிங்கிற பாட்டை பாடியிருக்காரு. அஜித், விஜய் மாதிரியான முன்னணி நடிகர்களுக்கும் பாடல் பாடியிருக்காரு. எண்பதாவது வயதை எட்டுனாலும் உடல் ஆரோக்கியத்தோட இருந்த இவரு பூங்குன்னத்துல இருக்கக்கூடிய அவரோட வீட்டுல திடீர்னு மயக்கம் அடைஞ்சதா சொல்லப்படுது. அவரோட குடும்பத்தினர் உடனடியா இவரை மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிச்ச நிலையில சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்துட்டாரு. ஜெயச்சந்திரன் ஒரு தேசிய விருது உட்பட அஞ்சு கேரள மாநிலத்தோட விருது, தமிழ்நாடு அரசோட விருது அப்படின்னு ஏராளமான விருதுகளையும் வாங்கியிருக்காரு. கலைமாமணி விருதையும் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.